சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மறுபடியுமாக இந்த வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அநேகர் உற்சாகத்தோடு கூட இதற்கு நீங்கள் பதில் எழுதி வருகிறீர்கள். நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து நீங்கள் இதில் பங்கு பெறும்படியாகும். உங்களுக்கு இந்த வேத பகுதிகள் மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நாம் இப்பொழுது ஐந்தாவது அதிகாரம் பதில்களை பார்ப்போம். ஆதியாகமம் ஐந்தாவது அதிகாரம், கேள்வி எண் ஒன்று. ஆதாம் எத்தனை வயதில் சேத்தை பெற்றார்? டி நூற்று முப்பது. இரண்டு, ஆதாம் மொத்தம் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்? சி தொள்ளாயிரத்தி முப்பது ஆண்டுகள். மூன்று, சேத்தின் மகன் பெயர் என்ன? பி ஏனோஸ். தேவனோடு சஞ்சரித்து எடுத்துக்கொள்ளப்பட்டவன் யார்? பி ஏனோக்கு. ஐந்து, வேதத்தில் நீண்ட நாட்கள் வாழ்ந்த மனிதர் யார்? டி மெத்துசலா. ஆறு, அவர் எத்தனை வருடங்கள் வாழ்ந்தார்? பி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஏழு, சபித்த பூமியில் தேற்றுவான் என்று சொல்லி யாருக்கு பெயரிடப்பட்டது? ஏ நோவா. எட்டு, நோவாவின் தந்தையின் பெயர் என்ன? ஏ லாமேக்கு. ஏனோக்கு எத்தனை ஆண்டுகள் தேவனோடு சஞ்சரித்தார்? டி முன்னூறு. பத்தாவது கேள்வி, ஏனோக்கு எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்? பி முன்னூற்று அறுபத்தி ஐந்து. அநேகர் அதற்கு நல்ல பத்துக்கு பத்து பதில் எழுதியிருக்கிறீர்கள். ஒரு சிலர் ஒன்று ரெண்டு தவறி இருக்கிறது. ஆனாலும் அடுத்த கேள்வி பதில் நீங்கள் சரியாக எழுத முடியும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆகவே நீங்கள் அந்த முயற்சியை விட்டுவிட வேண்டாம். இப்பொழுது இந்த பத்துக்கு பத்து அநேக எல்லா கேள்விகளுக்கும் பதிலளித்தவர்களுடைய பெயர்களை நான் வாசிக்கிறேன். ஒன்று, சகோதரி புனிதா ஜேன் சாந்தகுமாரி ரங்கநாதன், சேலம். சகோதரி அரசம்மாள் ராஜகோபால், திருச்செந்தூர், தூத்துக்குடி. மூன்று, சகோதரி ஸ்டெல்லா மேரி, சென்னை. நான்கு, சகோதரி சுந்தரி ரங்கநாதன், சேலம். ஐந்து, சகோதரர் சந்துரு, சேலம். ஆறு, சகோதரி சாந்தகுமாரி தேவநேசன், சேலம். ஏழு, சகோதரி மணிமேகலை மனோகரன், சென்னை. எட்டு, சகோதரி தன்சுபா, சென்னை.
ஒன்பது சகோதரி சாந்தி திருப்பூர். பத்து சகோதரி நினா எலிசபெத் சென்னை. பதினொன்று சகோதரர் செல்வன் எட்டு வீட்டு காலவிலை கடையல் குமரி மாவட்டம். பன்னிரெண்டு சகோதரி ஜான்சி திருச்சி. பதிமூன்று சகோதரி லில்லி ஜோயல் மலேசியா. பதினான்கு டாக்டர் அக்னேஸ் ஸ்டீஃபன்சன் திருநெல்வேலி. பதினைந்து சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ் சேலம். பதினாறு சிஸ்டர் நவோமி இளங்கோவன். பதினேழு சிஸ்டர் எஸ்தர் பால் சென்னை. இந்த பத்துக்கு பத்து சரியாக நீங்கள் பதிலை எழுதியவர்களுக்கு உங்களை உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்கு முன் தயவுசெய்து அந்த முழு அதிகாரத்தை ஒரு முறை நிறுத்தி நிதானமாய் வாசித்து பதிலளிப்பீர்களானால் உங்களுக்கு பதிலளிப்பது இன்னும் சுலபமாக இருக்கும். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம். கேள்வி எண் ஒன்று, கர்த்தர் ஏன் மனஸ்தாபப்பட்டார்? ஏ மனிதர்கள் பெருகினதால், பி மனிதர்கள் கீழ்ப்படியாததால், சி மனிதர்களின் அக்கிரமம் பெருகி நினைவுகளின் தோற்றம் பொல்லாததாக இருந்ததால், டி மனிதர்கள் கீழ்ப்படிந்ததால். கேள்வி எண் இரண்டு, யாருக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது? ஏ வாழ்ந்த மனிதர்கள், B Noah, C Cain, D Shem. கேள்வி எண் மூன்று, பேழையின் நீளம், அகலம், உயரம் எவ்வளவு? கேள்வி எண் நான்கு, நோவாவின் குமாரர்கள் எத்தனை பேர்? அவர்களின் பெயர்கள் என்ன? கேள்வி எண் ஐந்து, தேவன் எந்த மரத்தால் பேழையை கட்டச் சொன்னார்? ஏ தேக்கு மரம், பி அகசியா மரம், சி கொப்பேர் மரம், டி மாமரம். கேள்வி எண் ஆறு, பேழையில் எத்தனை அடுக்கு இருந்தது? கேள்வி எண் ஏழு, பேழையில் எத்தனை ஜன்னல்கள் இருந் எத்தனை கதவுகள் இருந்தன? கேள்வி எண் எட்டு, பேழைக்குள் எத்தனை பேர் பிரவேசித்தார்கள்? கேள்வி எண் ஒன்பது, தேவன் நோவாவோடு எதை ஏற்படுத்தினார்? ஏ உறவை, பி நட்பை, சி உடன்படிக்கையை, பி அன்பை. கேள்வி எண் பத்து, நோவா எதை செய்து முடித்தான்? ஏ தேவனுடைய கட்டளையை, பி அவனுடைய வீட்டை, சி அவனுடைய வயலை.
நீங்கள் உங்கள் பதிலை வாட்ஸ்அப் எண்ணில் வாட்ஸ்அப்பில் நேராக டைப் செய்து அனுப்பலாம், அல்லது ஒரு பேப்பரில் பதிலை எழுதி நீங்கள் அதை ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பலாம். தொடர்ந்து நீங்கள் இதை கிரமமாக படித்து வருவதற்காக நான் கர்த்தருக்குள்ளாக நன்றி சொல்லுகிறேன். நீங்கள் பதில் அனுப்ப வேண்டிய கடைசி நாள் பன்னிரெண்டு ரெண்டு இருபத்தி ஐந்து ஒன்பது மணிக்குள், இரவு ஒன்பது மணிக்குள். நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் எண் nine eight four two seven six seven one eight four, nine eight four two seven six seven one eight four. இந்த வாட்ஸ்அப் எண்ணை நாம் தம்ப்நெயிலில் கூட போட்டிருக்கிறோம். அதை நீங்கள் பார்த்து அனுப்பும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.